அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் மற்றும் வியாக்கிரபாதரை வணங்குகிறோம். சிதம்பரத்தின் மேற்கு எல்லையில் உள்ள பரமேஸ்வர நல்லூரில் அமைந்துள்ளது அனந்தீஸ்வரன் திருக்கோவில். இங்குதான் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் அனந்தீஸ்வரை வழிபட்டு வாழ்ந்து வந்தார்கள். இந்த திருத்தலத்தில்தான் பதஞ்சலி முனிவர் பல யோக கலையை வடிவமைத்தார். ஸ்ரீ பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் கைலாயத்தில் உள்ள சிவனை பூலோகத்திற்கு வந்து ஆனந்த தாண்டவம் ஆட வேண்டி விரும்பினார்கள். அவர்களின் வேண்டுதலை ஏற்று கைலாசத்திலிருந்து புறப்பட்ட சிவபெருமான் சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதனால் சிதம்பரம் பூலோக கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனந்த கூத்தன் நடராஜன் சிவகாமி அம்மையுடன் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் அருள் பாலித்தார்கள். இந்த அனந்தீஸ்வரர் கோவில் சிதம்பரத்தின் மேற்கு எல்லையில் அமைந்திருந்தாலும் இது நடராஜர் கோயிலுக்கு முந்தைய கோவில். அதாவது நடராஜர் கோவில் வருவதற்கு முன்னால் கட்டப்பட்ட பழமையான கோவில். இங்கு சிவபெருமான் அனந்தீஸ்வரராகவும் அம்மை சௌந்தரநாயகியாகவும் பெயர் பெற்று அருள் பாலிக்கின்றனர். இக்கோவிலில் வியாக்கிரபாத முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் தனித்தனியே சன்னதிகள் உண்டு. மேலும் சிவகாமி சுந்தரி சமேத ஆனந்த நடராஜருக்கு அற்புதமான சன்னதியும் உண்டு. அதையடுத்து விநாயகர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வயானையுடன் மகாலட்சுமி, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, சனீஸ்வரர், நவக்கிரகங்கள், சூரியன், சந்திரன், நந்தீஸ்வரர் மற்றும் லிங்கம் தெற்கு மூலையில் அமைந்துள்ளது. அனந்தீஸ்வரரை வழிபட்டால் ராகு கேது தோஷம் நீங்கும், சர்ப்ப தோஷமும் நீங்கும், மாணவர்களுக்கு கல்வி அறிவு பெருகும், வேலை வாய்ப்புகள் கிட்டும். இங்கே நடக்கும் உச்சி கால பூஜையில் சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் வழிபட தினந்தோறும் வருகிறார்கள். சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன் ஒளி மின்னும் தவணஞ்சடைமுடி தாமரையானே. அனைவருக்கும் இறைவருளும் குருவருளும் கிடைக்க வேண்டுகிறோம். ஓம் அசதோ மா சத்கமய, தமசோ மா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.